ஹாய் யூடியூப்ஸ், நம்ம இப்போ EXPLORE பண்ண போகிறது அண்டர் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு என்னெல்லாம் வாங்கலான்னு. வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம சேனலை அண்டர் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் என்ன வாங்க முடியும், என்னெல்லாம் வாங்க முடியும் EXPLORE பண்ணி ஹானஸ்ட் ரிவ்யூ அண்ட் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் எல்லா ப்ராடக்ட்டும் பட்ஜெட்குள்ள. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற ரெகுலர் வீடியோஸ் அண்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க அது என்ன பொருள் பார்க்கலாம். பேக்கிங் நீட் அண்ட் செக்யூரா இருக்கு. இதுதான் அந்த பொருள், பாடி வாஷர். இதுல ஷாம்பு ஆர் சோப் இல்லைன்னா பாடி வாஷ் லிக்விட் அந்த மாதிரி என்ன பொருள் போட்டாலும் நல்லா நுர வருது. ப்ராடக்ட்டும் நல்லா ஃப்ளஃபியா அண்ட் சாஃப்டா இருக்கு. இது ரப்பர் மாடல் அண்ட் யூஸ் கையில கிரிப்புக்கு கையில மாட்டிக்கிற ஹேண்டிலும் கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இது ஒர்த்தபிளான ப்ராடக்ட் தான். ஒன் வீக் யூஸ் பண்ணியும் பார்த்துட்டேன், நல்ல குவாலிட்டியாக தான் இருக்கு. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, உடனே உங்களுக்கு அனுப்பிடுறேன். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழேயும் அட்டாச் பண்ணுறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் டென்க்கு எயிட் தருவேன். இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம ப்ராடக்ட் அப்டேட் அப்பப்போ கிடைக்கும். இது நம்ம பட்ஜெட்க்கு ஏற்ற பொருள் தான். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க பட்ஜெட் ஃப்ரெண்டுக்கு இந்த இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு போங்க. பாய் யூடியூப்.